முருகன் உங்களுக்கு துணையாக இருந்தால் இந்த அறிகுறிகள் தெளிவாக தெரியும் குழந்தாய். என்னை மனதார நினைப்பவர்களை நான் ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன். 1. எதிர்பாராத உதவி வரும். நீ நினைக்காத நேரத்தில் நினைக்காத வழியில் உதவி கிடைக்கும். அது என் அருள்தான். 2. மனம் தைரியமாக மாறும். பயம் குறையும். மனம் உறுதியாய் நிற்கும். ஏனென்றால் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். மூன்றாம், தடைகள் தானாக விலகும். நீ முயன்றாலும் முடியாத காரியம் என்னை நம்பிய பிறகு சுலபமாக நடக்கும். கெட்ட எண்ணங்கள் அருகே வராது. நான்காம், உன்னைச் சுற்றி நல்ல சக்தி இருக்கும். தீய நினைப்பும் தீய பார்வையும் உன்னைத் தொடாது. 5. கனவிலும் என் சின்னங்கள் வரும். வேல், மயில், பழனிமலை அல்லது என் பெயர் இவை கனவில் வந்தால் அது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற அறிகுறி. ஆறாவது, நம்பிக்கை ஒருபோதும் குறையாது. சிக்கல் இருந்தாலும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருக்கும். முருகன் வாக்கு. மகனே, மகளே, நீ என்னை நம்பினால் உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்வேன். கவலை வேண்டாம், உன்னோடு இருக்கிறேன். அருள் வேண்டுமா? லைக் செய்யுங்கள். இந்த அருள் தொடர வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம்.